யாரது யாரது உள்ளே வந்து யாரது போகிறது எங்கே போகிறது? என்ன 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 வேணும்? ஆ என்ன வேணும்? என்ன வேணும்? இங்க என்ன என்ன வேணும்? என்ன வேணும்? இப்படி குலைச்சா மட்டும், இப்படி குலைச்சா மட்டும். இங்க தலையில் இடமே இருக்கு. இரு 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 இரு. இங்கே இங்கே ஆளை காணோம். ஆ இரு இரு இருளே. சேட்டுக்காரவே அமைதியாக இருக்காளா பாரு. தலையில் ஏதோ இருக்கு, எடுக்கலாம் இரு. காட்டுதா பாரு. ஐயோ என்ன வேணும்? எங்கே போகணும்? எங்கே போகணும்? வீட்டுக்குள்ளே போய் உச்சா இருந்து வச்சுட்டு வந்துடணும். அதானே? அதுக்கு தானே நீ போகிற? ஆ உனக்கு என்ன வேணும்? ஆ என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்? பிஸ்கட் சாப்பிட்டீல? ம் பால் குடிச்சியில? சோறு சாப்பிட்டீல? சோறு சாப்பிட்டீல? வேறு என்ன வேணும்? வேறு இங்கே வா, இங்கே வா. நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் போவோம். வீட்டுக்குள்ளே போய் அங்கே போய் ஏசி ரூமுக்கு நேராக உள்ளே போயிடணும். அதானே? அதானே வேணும்? அதுக்கு தானே நீ வந்திருக்க, அதுக்கு தானே வந்திருக்க. மற்றபடி பாசத்துக்காகலாம் வரல. என் மேலே பாசம் இல்லை, ஒன்றும் இல்லை உனக்கு. ம் பாசம் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் ரூமுக்குள்ளே மட்டும் போகிறதுக்கு தான் வந்திருக்கான் வந்திருக்க. Shaken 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 குடுடி, shaken குடுடி, shaken குடுடி. ஐயோ பின்னாடி விழுந்துடாத. ஷேக்கன் குடுடி, ஷேக்கன் ஷேக்கன் கொடுங்க செல்லக்குட்டி. ஆ இப்படித்தான். Very good, very good. Biscuit. இது என்ன மானாட்டமாக துள்ளி துள்ளி விளையாடுறது? மானாட்டம், மயிலாட்டம். அச்சம்மா எப்படி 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 துள்ளுன? இன்னொரு துள்ளு குட்டி பிள்ளை, இன்னொரு துள்ளு. இங்கே வா, இங்கே வா. அங்கே போகக்கூடாது, இங்கே வா.
இங்கே வா, அது துடைக்கிற கம்புங்க வா. என்ன சத்தம்? ம், என்ன சத்தம்? இங்க எங்க போற? ஏய், எங்க போயிட்டாங்க? இங்கே வா. சரி, ஓகே, பாய் சொல்லிடலாம். பாய். <laughs>